மோடியின் பவரை பிடுங்கிய உச்சநீதிமன்ற நீதிபதி, அதிர்ச்சியில் உறைந்த பாஜகவினர். என்ன காரணம் தெரியுமா? அதாவது நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் நடைபெறுகிறது. அதில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்தது. பல்வேறு மாநிலங்களில் தேர்தலின் போது பல்வேறு குளறுபடிகள் நடந்ததாக குற்றச்சாட்டுகள் எழுந்தது. அதே வேளையில் தேர்தல் ஆணையத்தின் செயல்பாட்டிலும் நம்பகத்தன்மை இல்லை என்றும் விமர்சிக்கப்பட்டது. குறிப்பாக தேர்தல் அறிவிக்கப்பட்டதிலிருந்தே இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் மற்றும் வேட்பாளர்களை குறிவைத்து இடையூறு ஏற்படுத்தும் வகையில் தேர்தல் ஆணையம் நடந்து கொள்வதாக கூறப்பட்டது. இது ஒரு புறம் இருக்க, வாக்குப்பதிவு விவரங்களை வெளியிட்டதிலும் பல்வேறு குளறுபடிகள் அரங்கேறியுள்ளது. குறிப்பாக முதல் கட்ட, இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு முடிந்த பின்னர் வாக்குப்பதிவு சதவீதங்களை உடனடியாக வெளியிடாமல் இழுத்தடித்த தேர்தல் ஆணையம் முதலில் ஒரு புள்ளி விவரத்தையும் பின்னர் மற்றொரு புள்ளி விவரத்தையும் வெளியிட்டது. அதன்படி திரிபுரா மாநிலத்தில் நூறு சதவீதத்திற்கு மேல் வாக்குகள் பதிவாகியிருந்தது. இந்த சூழலில் தேர்தல் ஆணையம் வாக்குப்பதிவு விவரங்களை வெளியிடாமல் காலம் தாழ்த்துவது அனைவர் மத்தியிலும் சந்தேகத்தை ஏற்படுத்தியது. தேர்தல் வாக்குப்பதிவு சதவீதங்களையும் வாக்களித்தவர்களின் எண்ணிக்கையும் உடனுக்குடன் வெளியிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் என்பவர் வழக்கு ஒன்றை தொடர்ந்திருந்தார். மேலும் அந்த வழக்கை அவசரமாக விசாரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் விடுத்தது. தொடர்ந்து தேர்தல் ஆணையம் தனது கருத்தை உடனடியாக தெரிவிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த நிலையில் சமீபத்தில் தேர்தல் ஆணையம் வெளியிட்ட புதிய சதவீத கணக்குகளின்படி வாக்களித்தவர்களின் எண்ணிக்கை திடீரென்று ஒரு கோடி உயர்ந்துள்ளது. நான்கு கட்ட வாக்குப்பதிவின் போது தேர்தல் ஆணையம் முதலில் அறுபத்தி ஐந்து புள்ளி நான்கு சதவீத வாக்குகள் பதிவானதாக தெரிவித்தது. பின்னர் நேற்று முன்தினம் வெளியிட்ட புதிய அறிக்கையின்படி அறுபத்தி ஆறு சதவீதம் வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த கணக்குகளின்படி பார்க்கும்போது ஒரு கோடி வாக்குகள் அதிகரிப்பது தெரிய வந்துள்ளது. எப்படி இப்படி வாக்குப்பதிவுகளின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்று தற்போது அரசியல் கட்சியினர் சந்தேக கேள்விகளை எழுப்பி வருகின்றனர். இதற்கு பின்னால் பாஜகவினரின் சதிதான் இருக்கும் என்றும் கூறி வருகின்றனர். தற்போது இதனை உறுதிப்படுத்தும் விதமாக மற்றொரு சம்பவமும் அரங்கேறியுள்ளது. அதாவது உத்தரப்பிரதேச சம்பல் தொகுதியில் குறைந்த வாக்குகள் பதிவாகும் வகையில் வாக்குச்சாவடிகளில் பதட்டத்தை உருவாக்க தேர்தல் அதிகாரிகளுக்கும் காவலர்களுக்கும் லஞ்சம் கொடுக்கும்படி பாஜகவை சேர்ந்த புவனேஷ்குமார் பேசும் காணொலியை ஆஸ்திரேலியாவின் முக்கிய தொலைக்காட்சி ஒன்று வெளியிட்டிருந்தது. மே ஏழாம் தேதி சம்பல் தொகுதியில் நடந்த வாக்குப்பதிவில் பல இடங்களில் பதற்றம் நிலவியதும் குறிப்பிடத்தக்கது.
இப்படியாக பாஜகவினரின் சதிவேலை அடுத்தடுத்து தெரிய வருகிறது. இந்த விஷயம் பூதாகரமாக வெடித்து உச்சநீதிமன்றம் வரை சென்றுள்ளது. அங்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இப்படி வாக்கு எண்ணிக்கையிலும் வாக்குப்பதிவிலும் குளறுபடிகளை ஏற்படுத்துவது மிகப்பெரிய குற்றமாகும், அப்படி செய்பவருக்கு மிகப்பெரிய தண்டனை விதிக்கப்படும் என்றும் கூறியுள்ளனர். இதற்கு பின்னால் பாஜகவினரே இருந்தால் அதுக்கு மோடிதான் பொறுப்பேற்க வேண்டும் என்றும், அது மட்டுமின்றி மோடியின் பவர் பிடுங்கப்படும் என்றும் தற்போது நீதிபதிகள் பேசியதாகவும் மோடிக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த செய்தி ஒட்டுமொத்த பாஜகவினரிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.